ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம திருமாவளவன் அவர்கள் ஒரு போஸ்ட்டை போட்டு அதை ரெண்டு நிமிஷத்துல டெலீட் பண்ணி ஒட்டுமொத்த தமிழக மக்களாலும் முக்கியமாக தமிழக செலிபிரிட்டிகளாலும் மரண கலாய்க்கு தள்ளப்பட்டுள்ளாரு. முக்கியமாக திருமாவளவன் அவர்கள் இந்த ஒரு போஸ்ட் என்ன போஸ்ட் போட்டாரு அப்படின்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு போட்டு ரெண்டு நிமிஷத்துல டெலீட் பண்ணிட்டு ஓடிட்டாரு. அதுலேருந்து நடிகை கஸ்தூரி அவர்கள் திருமாவளவன் அவர்களை மரண கலாய் கலாய்ச்சி தொடர்ந்து போஸ்ட்டுகளை போட்டுக்கொண்டே இருக்காங்க. இதுல ஒரு போஸ்ட் என்னன்னா, அட்மின் அட்ராசிட்டிஸ் அப்படின்னு போட்டு திருமாவளவன் அவர்களுக்கு டேக் செய்து, இது வந்து திருமாவளவன் அவர்களாம், பக்கத்துல இருக்கிறது திருமாவளவன் அட்மினா, அந்த போட்டோவை பகிர்ந்து திருமாவளவன் அவர்களை மரணமா நக்கல் அடித்து ஒரு ஒரு கண்டென்ட் ஒரு இமேஜை வந்து போட்டிருக்காங்க. கஸ்தூரி மட்டும் இல்லைங்க, கனல் கண்ணல் ஆரம்பிச்சு சினிமா துறையில உள்ள பல பேர் வந்து திருமாவளவன் அவர்களை மரண கலாய் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. முக்கியமா திருமாவளவன் அவர்கள் மேல அவங்க மக்கள், அதாவது விசிகா மக்கள் சார்பிலேயே அவர் மேல வந்து மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காங்க. தொடர்ந்து திமுக இவ்வளவு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கு, இவ்வளவு கெடுபிடிகள் திருமாவளவன் அவர்கள் மேல வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா எதற்கு இவர் இன்னும் திமுக கூட்டணியில இருக்காரு அப்படின்னு அந்த மக்களே கடுப்புல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருமாவளவன் அவர்களை வந்து திமுக கூட்டணி கட்சி அப்படிங்கிறத திமுக மதிக்கிறதும் கிடையாது. நாலு தொகுதிக்கு மேல மூணு தொகுதிக்கு மேல அவருக்கு கொடுக்கறதும் கிடையாது. சொல்ல போனா திமுக வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணமே திருமாவளவன் அவர்களுடைய அந்த சப்போர்ட் தான். ஆனா திருமாவளவன் அவர்களை வந்து எந்த அளவுக்கு அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. ஒரு அமைச்சர்கிட்ட பேசும்போது அமைச்சர் வந்து ஒரு மர நாற்காலியில ராஜா சேர்ல உட்காந்துருக்காரு. ஆனா திருமாவளவன் அவர்களுக்கு பிளாஸ்டிக் சேரு. இது மட்டும் இல்ல, மொத்தமா ஒரு ரெண்டு மூணு அமைச்சர் திருமாவளவன் அவர்கள் பார்க்க சென்றிருக்காரு. அங்கேயே அவருக்கு பிளாஸ்டிக் சேர் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இதனாலே பிளாஸ்டிக் சேர் திருமாவளவன் அப்படின்னும் பல பேர் கலாய்ச்சிட்டு இருப்பாங்க. பிளாஸ்டிக் சேர் பிளாஸ்டிக் சேர்னே ஓட்டிட்டு இருப்பாங்க. இது மாதிரி பல அவமானங்களை சந்தித்த திருமாவளவன் அவர்கள் இன்னமும் திமுக கூட தான் நீங்க கூட்டணி போக வேண்டுமா அப்படிங்கிறத கொஞ்சமாச்சும் சிந்திச்சு நீங்க செயல்பட வேண்டும். ஏன்னா போன எலெக்ஷன்ல அதிமுக வந்து திருமாவளவன் அவர்களை, அதாவது எந்த அளவுக்கு திருமாவளவன் அவர்களை கெஞ்சி கூப்பிட முடியுமோ வாங்க நம்ம கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு அதிமுக சார்பில் பல அழைப்புகள் வந்து திருமாவளவன் அவர்கள் மேல வைத்தாலும் திருமாவளவன் அவர்கள் அதிமுகவை மதிக்காமல் அதிமுகவை நக்கலடித்து பேசிவிட்டு திமுக கூட்டணியில தான் இருந்தாரு. அந்த கூட்டணியில இருந்ததுக்கு தற்போது அதற்குண்டான பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். ஆனா அதிமுக வந்து இன்னமும் திருமாவளவன் அவர்களை வந்தால் அவருக்கு உரித்தான மரியாதையை கொடுத்து அவரை வரவேற்க காத்து கொண்டுதான் இருக்கு. ஆனா திருமாவளவன் அவர்கள் தான் என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படின்னு தெரியல. தொடர்ந்து திருமாவளவன் அவர்களை மரண கலாய் கலாய்ச்சிட்டு இருக்காங்க அந்த போஸ்டை டெலீட் பண்ணதுல இருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank.